தேவனுடைய ராஜ்யம் ஒரு சொற்கள் அல்ல, ஒரு வார்த்தை அல்ல. பிள்ளைகள் கேளு, தேவனுடைய ராஜ்யம் வல்லமை, வல்லமை. தொடர்கிறேன், பிடிப்பேன். இனிமேல் அதை கழிவும் பெயர் கவனமாக அனுபவி ஓடி போத்து பாய் வடிவம் ஒன்று சொல்லாதே, காதுக்கு கிட்ட நின்று தொடவேன், பிடிப்பேன், கொள்ளையானை பகிர்வு தடுத்த யூத்த வார்த்தைகளை எல்லாம் பேசு. பேய்களுக்கு வைத்தாக போட்டு. இவ்வளவு காலமும் மௌனமாக இருந்தேன், சும்மா இருந்தேன். பாழாக்கி விழுங்குவேன். வசனம் வசனம் ரெண்டு மூன்று பேர் பேசாத.
யுத்தம் பண்ண நீ உன்னை ஒப்பு கொடுக்க வேண்டும். That is the வார்த்தை இங்கே இங்கே வேணும்.
தொடருவேன், பிடிப்பேன், கொள்ளையாடி பங்கிடுவேன். என் ஆசை அவர்களிடத்தில் திருப்தியாகும். என் வாளை உருவுவேன், என் கை அவர்களை அழிக்கும் என்று எதிரி சொன்னான். நீரோ உமது காற்றை வீச பண்ணினீர். கடல் அவர்களை மூடிக்கொண்டது. திரளான தண்ணீர்களில் ஈயம் போல அமிழ்ந்து போனார்கள். யாவே, தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவரும் அற்புதங்களை செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவர் யார்? நீர் உமது வலதுகரத்தை நீட்டினீர், பூமி அவர்களை விழுங்கி போட்டது. யாவே பராக்கிரமசாலியைப் போல் புறப்பட்டு யுத்த வீரனைப் போல் வைராக்கியம் கொண்டு முழங்கி கெர்ச்சித்து தம்முடைய எதிரிகளை மேற்கொள்வார். நான் வெகு காலம் மௌனமாயிருந்தேன், சும்மா இருந்து எனக்குள்ளே அடக்கி கொண்டிருந்தேன். இப்பொழுதோ பிள்ளை வருகிறவளைப் போல சத்தமிட்டு பாழாக்கி உன்னை விழுங்குவேன். பராக்கிரமன் கையில் இருந்து கொள்ளை பொருளை பறிக்க கூடுமோ? அல்லது நீதியாய் சிறைப்பட்டு போனவர்களை விடுவிக்க கூடுமோ? ஆனாலும் இதோ பராக்கிரமனால் சிறைப்படுத்தப்பட்டவர்கள் விடுதலையாக்கப்படுவார்கள். பலவந்தனால் கொள்ளையிடப்பட்டதும் விடுதலையாக்கப்படும். என்னோட வழக்காடுகிறவர்களோட நான் வழக்காடி என் பிள்ளைகளை விடுதலையாக்குவேன்.
நிறைய வார்த்தையின் வல்லமை தேவனுடைய ராஜ்யம் வரும் வார்த்தையெல்லாம் வல்லமை.
தன் வேசித்தனங்களினால் ஜாதிகளையும் தன் சூனியங்களினால் குடும்பங்களையும் விற்கிற மகா சூனியக்காரியும் ரூபவதியுமாயிருக்கிற வேசியினுடைய திரளான வேசித்தனங்களின் நிமித்தம் இதோ நான் உனக்கு விரோதமாக வந்து உன் சட்டையின் ஓரங்களை உன் முகம் மட்டும் தூக்கி எடுத்து ஜாதிகளுக்கு உன் நிர்வாணத்தையும் ராஜ்யங்களுக்கு உன் மானத்தையும் தெரிய பண்ணி உன்மேல் தீட்டானவைகளை எறிந்து உன்னை கனவீனப்படுத்தி உன்னை வேடிக்கையாக்கி போடுவேன் என்று சேனைகளின் யாவே சொல்கிறார்.
பேசி
நீ உன்னை மகிமைப்படுத்தி எந்த அளவுக்கு செல்வ செழிப்பாய் வாழ்ந்தாயோ அந்த அளவுக்கு வாதையையும் துக்கத்தையும் உனக்கு கொடுப்பேன். நான் ராணியாக இருக்கிறேன், நான் விதவை பெண்ணாகிறதில்லை,
ராஜ்யத்தின் வல்லமை.
நான் துக்கத்தை காண்பதில்லை என்று நீ உன் இருதயத்திலே எண்ணினாய். ஆகையால் உனக்கு வரும் வாதைகளாகிய மரணமும் துக்கமும் பஞ்சமும் ஒரே நாளில் உனக்கு வரும். நீ நெருப்பினாலே சுட்டெரிக்கப்படுவாய். உனக்கு நியாய தீர்ப்பை கொண்டு வருகிற யாவேயாகிய தேவன் வல்லமை உள்ளவர். நான் நானே அவர், என்னோட வேறே தேவன் இல்லை. நான் கொல்லுகிறேன், நான் உயிர்ப்பிக்கிறேன், நான் காயப்படுத்துகிறேன், நான் குணப்படுத்துகிறேன். என் கைக்கு தப்புவிப்பார் இல்லை. நான் என் கரத்தை வானத்துக்கு நேராக உயர்த்தி நான் என்றென்றைக்கும் வாழ்கிறேன் என்கிறேன். மின்னும் என் வாளை நான் கூர்மையுள்ளதாக்கி என் கையானது நியாயத்தை பிடித்துக் கொள்ளுமானால் நான் என் சத்துருக்களிடத்தில் பழி வாங்கி என்னை பகைக்கிறவர்களுக்கு நான் பலனளிப்பேன். சிறைப்பட்டு போனவன் துரிதமாக விடுதலையாக்கப்படுவான். அவன் குழியிலே சாகிறதும் இல்லை, அவனுடைய சாப்பாடு குறைந்து போகிறதும் இல்லை. உன் தேவனாய் இருக்கிற யாவேயாகிய நான் அலைகள் கொந்தளிக்கத்தக்கதாக சமுத்திரத்தை குலுக்குகிற சேனைகளின் யாவே என்கிறவர்.
தேவன் பேசிய வார்த்தையை, யூத வார்த்தை எதிரிக்கு கேட்கிறார். நீ நம்பினால் அதை பாடமாக்கலாம் அல்லது எழுதி வைத்து சத்தமாக வாசிக்கிறார். பேய்களுக்கு எல்லாமே கற்றுக்கொண்டார். நடுக்கம் தேவனுடைய ராஜ்யம் வரும் வார்த்தை அல்ல, வரும் சபட்டை அல்ல, அது வல்லமையிலே இருக்கு.
அந்த நாளிலே நான் உன் குதிரைகளை உன் நடுவில் இல்லாமல் அழித்து, உன் ரதங்களை அழித்து, உன் தேசத்து பட்டணங்களை அழித்து,
ஒளிஞ்சிருக்கிற பேய்களெல்லாம் நெருப்பு வருது, ஆயத்தமாக இருக்கு.
உன் மதில்களை எல்லாம் அழித்து, சூனிய வித்தைகள் உன் கையில் இல்லாதபடிக்கு அகற்றுவேன். நாள் பார்க்கிறவர்கள் உன்னிடத்தில் இல்லாமல் போவார்கள். உன் வார்ப்பிக்கப்பட்ட சிலைகளையும் உன் சிலைகளையும் உன் நடுவில் இல்லாத படிக்கு நிர்மூலமாக்குவேன். உன் கையின் படைப்புகளை நீ இனி பணிந்து கொள்ள மாட்டாய். நான் உன் விக்கிரக தோப்புகளை உன் நடுவில் இல்லாத படிக்கு புடுங்கி உன் பட்டணங்களை அழித்து செவி கொடுக்காத அந்நிய மக்களிடத்திலே கோபத்தோடும் கடும் கோபத்தோடும் என் நீதியை சரிக்கட்டுவேன். உன்னுடைய அழகினால் உன்னுடைய இருதயம் மேட்டிமையானது, உன்னுடைய மாட்சியினால் உன் ஞானத்தை நீ கெடுத்தாய். ஆகையால் உன்னை தரையிலே தள்ளி போடுவேன். ராஜாக்கள் உன்னை பார்க்கும்படி அவர்களுக்கு முன்பாக உன்னை வேடிக்கையாக்கி போடுவேன். உன் அக்கிரமங்களின் மிகுதியினாலும் உன் வியாபாரத்தின் அநீதத்தினாலும் உன்னுடைய பரிசுத்த இடங்களை உன் பரிசுத்த குலைச்சலாக்கினாய். ஆகையால் உன்னை சுட்டெரிப்பதற்கான ஒரு நெருப்பை உன் நடுவிலிருந்து நான் புறப்பட பண்ணி உன்னை பார்க்கிற எல்லாருடைய கண்களுக்கு முன்பாகவும் நீ பூமியில் இல்லாதபடிக்கு உன்னை சாம்பலாக்கி போடுவேன். வானங்களை சிருஷ்டித்து அவைகளை விரித்து பூமியையும் அதிலே உற்பத்தி ஆயிரவர்களை பரப்பினவரும் அதில் இருக்கிற ஜனத்துக்கு சுவாசத்தையும் அதிலே நடமாடுகிறவர்களுக்கு இருதயத்தையும் கொடுக்கிறவருமான யாவே சொல்லுகிறதாவது, நீர் குருடருடைய கண்களை திறக்கவும் கட்டுண்டவர்களை காவலில் இருந்தும் இருளில் இருக்கிறவர்களை சிறைச்சாலையில் இருந்தும் விடுவிக்கவும் யாவேயாகிய நான் நீதியின்படி உன்னை அழைத்து உன் கையை பிடித்து உன்னை தற்காத்து உன்னை ஜனத்திற்கு உடன்படிக்கையாகவும் ஜாதிகளுக்கு ஒளியாகவும் வைக்கிறேன். நான் யாவே, இதுவே என் பெயர். என் மகிமையை வேறொருவருக்கும் என் துதியை விக்கிரகங்களுக்கும் நான் கொடுக்க மாட்டேன்.
ஒத்த வார்த்தைகளை சொல்லுங்கோ. பிரபேச்சுக்கள என்ன ஜபம் ஜபம் டிவிக்கு ஆடிட்டு உனக்கு இடமில்லை. பறப்பை அழுகை. ஆ வாசை.
உன் மீட்பரும் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவருமான யாவே சொல்லுகிறதாவது, நானே எல்லாவற்றையும் செய்கிற யாவே, நான் ஒருவராய் வானங்களை விரித்து நானே பூமியை பரப்பினவர்.
ஆ கண்
நான் கட்டுக்கதைக்காரரின் குறிகளை அபத்தமாக்கி குறி சொல்லுறவர்களை நிர்மூடராக்கி ஞானிகளை வெட்கப்படுத்தி அவர்கள் அறிவை பைத்தியமாக்க பண்ணுவேன். பாபிலோன் குமாரத்தியாகிய கன்னிகையே, நீ இறங்கி மண்ணிலே உட்காரு. கல்தேயரின் குமாரத்தியே, நீ தரையிலே உட்காரு.
உடனே
உனக்கு சிங்காசனம் இல்லை. நீ செருக்குக்காரி என்றும் சுகசெல்வி என்றும் இனி அழைக்கப்படுவதில்லை. ஏந்திரத்தை எடுத்து மாவரை, உன் முக்காட்டை நீக்கிவிடு. வெறுங்காலும் அம்மன தொடையுமாய் ஆறுகளை கடந்து போ. உன் நிர்வாணம் வெளிப்படும், உன் இலச்சை காணப்படும். நான் ஒருவரையும் பாராமல் நீதியை சரி கட்டுவேன். என் மீட்பருடைய பேர் இஸ்ராயேலின் பரிசுத்தராகிய சேனைகளின் யாவே என்பது. கல்தேயரின் குமாரத்தியே, நீ இருளுக்குள் பிரவேசித்து மௌனமாய் உட்காரு.
உடனே
இனி நீ ராஜ்யங்களின் நாயகி என்று அழைக்கப்படுவதில்லை. நான் என் ஜனத்தின் மேல் கடும் கோபமடைந்து என் சுதந்திரத்தை பரிசுத்த குலைச்சலாக்கி அவர்களை உன் கையில் ஒப்புக் கொடுத்தேன். நீயோ அவர்கள் மேல் இரக்கம் வையாமல் முதிர் வயது உள்ளவர்கள் மேல் உன் நுகத்தை மகா பாரமாக்கி என்றென்றைக்கும் நாயகியாய் இருப்பேன் என்று சொல்லி இந்த காரியங்களை இதுவரைக்கும் உன் மனதிலே வையாமலும் அதன் முடிவை நினையாமலும் போனாய். இப்பொழுதும் சுகசெல்வியே, விசாரம் இல்லாமல் வாழ்கிறவளே, நான் தான், என்னை தவிர ஒருவரும் இல்லை. நான் விதவையாகிறதில்லை, நான் பிள்ளைகளை இழந்து போவதில்லை என்று உன் இருதயத்திலே சொல்லுகிறவளே, நான் சொல்லுகிறதை கேள். பிள்ளைகள் இல்லாத நிலைமையும் விதவை இருப்புமாகிய இவ்விரண்டும் சடுதியாக உனக்கு வரும், ஒரே நாளில் உன் திரளான சூனியங்களின் நிமித்தமும் உன் வெகுவான சூனிய வித்தைகளின் நிமித்தமும் அவைகள் பூரணமாய் உன்மேல் வரும்.
Yeah. Yeah.
நீ உன் துன்மார்க்கத்திலே திட நம்பிக்கையாய் இருந்து என்னை பார்க்கிறவர் ஒருவரும் இல்லை என்கிறாய்.
Ah.
உன் ஞானமும் உன் அறிவுமே உன்னை கெடுத்தது. நான் தான், என்னை தவிர ஒருவரும் இல்லை என்று நீ உன் இருதயத்திலே எண்ணினாய். ஆகையால் உனக்கு வரும் தீங்கு உன்மேல் வரும். அது எங்கே இருந்து வந்ததென்று நீ அறிய மாட்டாய்.
ரகடி
உன் திரளான சூனியங்களை நீ அனுசரித்து நில். அவைகளால் உனக்கு பிரயோஜனம் உண்டோ அல்லது பலன் உண்டோ பார்ப்போம். உன் திரளான யோசனைகளினால் நீ இளைத்து போனாய். இப்பொழுதும் ஜோசியரும் நட்சத்திரம் பார்க்கிறவர்களும் அமாவாசை கணிக்கிறவர்களும் எழும்பி உனக்கு நேரிடுகிறவைகளுக்கு உன்னை விலக்கி ரட்சிக்கட்டும்.
கமலா
இதோ அவர்கள் தாளடியைப் போல இருப்பார்கள். நெருப்பு அவர்களை சுட்டெரிக்கும். அவர்கள் தங்கள் உயிரை நெருப்பு ஜுவாலையினின்று விடுவிப்பதில்லை. அது குளிர் காயத்தக்க தணலும் அல்ல, எதிரே உட்காரத்தக்க அடுப்பும் அல்ல. உன் சிறு வயது முதல் நீ பிரயாசப்பட்டு எவர்களுடன் வியாபாரம் பண்ணினாயோ அவர்களும் அப்படியே இருப்பார்கள். அவரவர் தங்கள் போக்கிலே போய் அலைவார்கள். உன்னை ரட்சிப்பார் இல்லை.
எல்லாம் கொண்டாட வாசை
இதோ யாவையுடைய பெருங்காற்றாகிய கொடிய புயல் புறப்பட்டது. அது பிசாசுகளின் தலையின் மேல் கடுமையாக மோதும். யாவே தம்முடைய இருதயத்தின் நினைவுகளை செய்து அதை நிறைவேற்றும் அளவும் அவருடைய கோபம் தணியாது. இந்த நாட்களில் நீ அதை நன்றாய் உணருவாய். இதோ தம்முடைய கோபத்தை கடும் கோபமாகவும் தம்முடைய கடிந்து கொள்ளுதலை நெருப்பு தணலாகவும் செலுத்த யாவே நெருப்புடன் வருவார். பெருங்காற்றை போன்ற தம்முடைய ரதங்களுடனும் வருவார். யாவே நெருப்பினாலும் தமது வாளினாலும் மாம்சமான எல்லாருடனும் வழக்காடுவார்.
தப்பே தப்ப முடியாது. நான் செய்வதை தருபவர் யார்? ரகரிகளா.
கிரகிகளா உனக்கு சிங்காசனம் இல்லை. பாட்டி தேவர் அதை உயர்த்த தேவன்.
ஒரு தூதன் பாதாளத்தின் திறவுகோலையும் பெரிய சங்கிலியையும் தன் கையிலே பிடித்துக் கொண்டு வானத்திலிருந்து இறங்கி வர கண்டேன்.
ஆமென்.
பிசாசென்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய வலுப்பாம்பை அவன் பிடித்து அதை ஆயிரம் வருஷம் அளவும் கட்டி வைத்து அந்த ஆயிரம் வருஷம் நிறைவேறும் வரைக்கும் அது ஜனங்களை அழி அழிந்து போக பண்ணாத படிக்கு அதை பாதாளத்திலே தள்ளி அடைத்து அதின் மேல் முத்திரை போட்டான்.
பாடமாக்கி எடுக்கும் யுத்த வார்த்தைகள், தனி வார்த்தைகள். அப்பொழுது நீ யுத்தம் பண்ணலாம்.